அனைவருக்கும் வணக்கம். இப்போ லீவ் சமயத்துல நிறைய குழந்தைகள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய நேரம், அதே சமயத்துல அவங்களுடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடிய நேரம். நிறைய குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் இன்னைக்கு இன்டெஸ்டைனல் ஸ்வாம்ஸ், அதாவது குடல் புழுக்கள் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது. நிறைய சமயங்கள்ல தொடர்ந்து அவங்களுடைய ஆசன வாயில ஆனல் ஸ்பிங்டர்ஸ்ல வந்து அடிக்கடி சொரிஞ்சிட்டு இருப்பாங்க, இச்சிங் இருக்கும், அடிக்கடி மலச்சிக்கல் வரும், சம்டைம்ஸ் வந்து லூஸ் மோஷன் ஆகும், கான்ஸ்டிபேஷன் அண்ட் டயரியா மாறி மாறி இருக்கும், கால் வலி அதிகமா இருக்கும், குடைச்சல் அதிகமா இருக்கும். இது எல்லாமே அவங்க வயிற்றுக்குள்ள புழு இருக்கிறதுக்கான அறிகுறிகள். சம்டைம்ஸ் அந்த புழுக்கள் வந்து மோஷன் போறப்பவே நெளிஞ்சிட்டு இருக்கலாம், அல்லது எக் ஃபார்ம்ல இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாம கூட இருக்கலாம். இதை சிம்பிளா நம்ம சரிப்படுத்த முடியும். ஃபர்ஸ்ட் திங், அவங்களுடைய சாப்பாட்டு முறைகளை கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கக்கூடிய உணவுகள் சேர்த்தணும். முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஜூஸியா இருக்கக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸா இருந்துக்கணும். இவங்களுக்கு கம்பல்சரி ரா டயட் ஆகாது. ஸோ இந்த புழு இருந்தது அப்படின்னோம்னா குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 15 டேஸ்க்காவது ரா டயட் இல்லாம பார்த்துக்கணும். The best method அப்படின்னோம்னா குழந்தைகளுக்கு இது பண்ண முடியாது, பெரியவங்களுக்கு அப்படின்னோம்னா ஒரு 2 டேஸ் வந்து ஃபாஸ்டிங் இருக்கலாம். Maybe lemon honey fasting or plain tender coconut water fasting or plain water fasting. இருக்கிறதுல the best அப்படின்னா வாட்டர் ஃபாஸ்டிங். இது இருந்தோம் அப்படின்னோம்னா அந்த வேர்ம்ஸுக்கு தேவையான சுகர் கண்டென்ட் கிடைக்காததுனால அதுவே ஆட்டோமேட்டிக்கா இறந்து போக முடியும். அதனால செயல்பட முடியாது, அடுத்து ஜென்ரேஷன் எக்ஸை வந்து லே பண்ண முடியாது. So this is the best thing. Or ஜூசஸ்ல பார்த்தீங்கன்னா pineapple and grape juice and another one வந்து பொமக்ரானட் ஜூசஸ். இந்த ஜூசஸ் வந்து very effective for worms. So அதுவும் சப்போர்ட்டிவா இருக்கும். நீங்க இந்த மாதிரி ஜூசஸ் கூட சம்டைம்ஸ் நீங்க இளநீ வித் இந்த ஃப்ரூட் ஜூசஸ் இந்த காம்பினேஷன்லையும் நம்ம ட்ரை பண்ணலாம். இதுல அடிக்கடி நிறையா வார்ம் வாட்டர் குடிச்சிட்டீங்க அப்படின்னம்னா வெரி எஃபெக்டிவா இருக்கும். அடுத்த விஷயம் enema, neem water enema very best. நீங்க வந்து ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் நீம் லீவ்ஸ் வேப்ப இலை எடுத்துட்டு அந்த வேப்பிலையை நைட்டே ஒரு மினிமம் வந்து ஒரு 1 லிட்டர் வாட்டர்ல இதை போட்டு கொதிக்க வச்சு if possible நீங்க வந்து ஒரு 600 to 700 ml அதையே ரெடியூஸ் பண்ணிக்கோங்க பெரியவங்களா இருந்துச்சுன்னா. இதே குழந்தைகளா இருக்கிறாங்க ஒரு லெஸ் தென் ஒரு 14 இயர்ஸ் அப்படின்னம்னா 750 ml ஒரு 400 ml reduce பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை, வேப்பலை தண்ணியை நைட்டே வந்து டிகாஷன் எடுத்து வச்சிடணும். அடுத்த நாள் காலையில சிம்பிள் எனிமா, நம்ம அஹிம்சா எனிமா மெத்தட்ல எனிமா கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா ஒரு 11 நாளைக்கு இது தொடர்ந்து பண்ணணும். ஏன்னா அந்த எக்ஸோடைய டைம் வந்து 11 டேஸ். அதனால ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம 11 டேஸ்க்கு கண்டினியூஸா எனிமா கொடுத்தீங்கன்னா டோட்டலா கிளீன் ஆயிரும். ஸோ இது வந்து மேபி நீங்க வேப்பலையில எடுக்கலாம், அல்லது ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஆனியன், மேபி ஒரு சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம்ல இருந்து 15 வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணியில தண்ணியோட சேர்ந்து மிக்சியில அரைச்சு ஜூஸ் எடுத்துக்கணும். மேபி இது வந்து ஒரு 400 ml. இதையும் நம்ம எனிமா கொடுக்கலாம். இதுல காரம் எதுவும் இருக்காது. Very effective method. So வெங்காயத்துல அந்த வெங்காயம் அல்லது நீம், இந்த ரெண்டுலையும் எனிமா கொடுக்கலாம். This is another method. அடுத்தது வயிற்று பகுதியில டைஜஷன் சிஸ்டத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காக வெட் பேக்ஸ் போடலாம். ஒரு சாதாரணமா ஒரு துணியை தண்ணியில நனைச்சிட்டு ஒரு வெட் பேக் போட்டீங்கனாலும் உங்களுடைய இன்டெஸ்டினல் ஹீட் குறைஞ்சு அந்த வேர்ம்ஸோடைய ஆக்டிவிட்டியை ரெடியூஸ் பண்ணும். அடுத்தது ஹிப் பாத். சின்ன டப்ல வந்து தண்ணியை ஃபில் பண்ணிட்டு குட்டீஸ்ல விளையாட வைக்கலாம். பெரியவங்களா இருந்தாலும் ஒரு 20 மினிட்ஸ் ஹிப் பாத் ரெகுலரா எடுத்துட்டு வந்தீங்கன்னா டைஜஸ்டிவ் சிஸ்டம் இம்ப்ரூவ் ஆகும். அதன் மூலமா இந்த வேர்ம்ஸ் வந்து ஈஸியா எலிமினேட் பண்ண முடியும். ஆக்சுவலி இந்த வேர்ம்ஸ் எப்ப வரும் அப்படின்னம்னா உங்களுடைய வயிற்று பகுதியில சர்க்குலேஷன் இல்லாம எப்ப வந்து நிறைய டெபாசிட்ஸ், வேஸ்டேஜஸ் டெபாசிட் ஆகுதோ அந்த டாக்ஸினை சாப்பிட்றதுக்கு தான் இந்த வேர்ம்ஸ் வரும். ஸோ உங்களுடைய gut health ரொம்ப நல்லா இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இல்லை, எந்த தொந்தரவும் இல்லாம டைஜஷன் சூப்பர்பா இருக்குது அப்படின்னம்னா இந்த வேர்ம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால இன் அடிஷனலி உங்களோட டைஜஷனை என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த hip bath, addition to that நல்லா ஆக்டிவிட்டிஸ், உங்களுடைய வயிற்றுக்கு நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து பண்ணக்கூடிய கார்டனிங் ஆக்டிவிட்டிஸா இருக்கலாம், அல்லது asanas practices, forward backward bending and அபான வாயுவை எலிமினேட் பண்ணக்கூடிய மாலாசன்ஸ், ஆர் உங்க லெக்ஸை வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய ஆசனாஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆசனாஸ் ப்ராக்டிசஸ் இது பண்றது மூலமாகவும் எக்ஸலண்டா உங்களுடைய டைஜஸ்டிவ் பவரை இன்க்ரீஸ் பண்ணி வேர்ம்ஸை குறைக்க முடியும். அடுத்தது ஆக்டிவ் பிரீதிங், நல்ல பஸ்திரிகா, கபாலபதி, நாடிசுத்தி பிரணயாமாஸ், இந்த மாதிரி பிராணயாமாஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ சிம்பிள் மெத்தட்ஸ்ல நீங்க ரொம்ப ஈஸியா இந்த வேர்ம்ஸை ரெடியூஸ் பண்ணிக்க முடியும். கெமிக்கல்ஸ், உதாரணத்துக்கு ஒரு அல்பெண்டசோல்ஸ், இந்த மாதிரி நிறைய அந்த வேர்ம்ஸை எலிமினேட் பண்ணக்கூடிய மெடிசன் சாப்பிட்றப்போ அதனால என்ன ஆகும் அப்படின்னா கட் பாக்டீரியா, நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாவும் இறந்து போயிடும். ஸோ அதனால நேச்சுரலான மெத்தட்ல டயட் மூலமா ஹிப் பாத் எடுக்கிறது, வெட் பேக்ஸ் போடுறது, யோகா ப்ராக்டிசஸ், இந்த பிராணயாமாஸ், இதன் மூலமாவே நீங்க எக்ஸலண்டா நீங்க இதை ரெடி பண்ண முடியும். Simple fasting also helpful. Even குழந்தைகளுக்கு கூட நீங்க ஃபாஸ்டிங் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஈவன் ஃபார் ஒரு ஹாஃப் டே, அதாவது மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் வெறும் ஜூசஸ் அண்ட் இளநீரை சாப்பிட்டு ஈவினிங் வந்து டயட்டுக்கு போகலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸ்ல மூலமா கூட நீங்க வார்ம்ஸை ரிமூவ் பண்ணிக்க முடியும். ஸோ இதெல்லாம் அடாப்ட் பண்ணி இந்த கோடை விடுமுறையை உபயோகமா பயன்படுத்தி, ஏன்னா அடுத்த இயற்கு குழந்தைகளை வந்து தயார்படுத்தணும், அதுக்குள்ள இதை ரெடி பண்ணிக்கோங்க. கம்பல்சரி ரா டயட், வெளியில போய் சாப்பிட்றது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது மூலமாகவும் இதை ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த சிம்பிள் திங்ஸ்ல ஒரு ஹெல்தி லிவிங் லீட் பண்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.